அடுத்து என்ன? கண்டிப்பாக டி நகரில் ஸ்பெஷலே சாப்பாடு தானே.
ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இன்னைக்கு புத்தாண்டை முன்னிட்டு இங்கே நம்ம டி நகர் ஷாப்பிங் வந்திருந்தோம். அதில் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். ஃபுட் எல்லாமே சீப்பான விலையில, கம்மியான விலையில எல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. சிக்கனில் chicken rice, chicken noodles, variety ரைஸ்லாம் கிடைக்குது. அதை நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது கூட நம் நம்ம நண்பர்களும் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம் வாங்க. வணக்கம் அருந்ததி, சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? புத்தாண்டு எப்படி போயிட்டு இருக்கு? அதுக்கு முன்னாடி நம்ம ஆடியன்ஸ்க்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நாங்க ஷாப்பிங்காக இங்க வந்திருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் இங்க ஷா சாப்பிடலான்ட்டு இந்த கடைக்கு வந்தோம். கடையை பார்க்கும்போது வெளியே நல்லா பெருசா இருந்துச்சு. அதை பார்த்து தான் உள்ள வந்தோம். உள்ள வந்துட்டு நாங்க என்னென்னலாம் இருக்குன்னு கேட்டப்ப இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஃபுட் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க வந்து இந்த மாதிரி chicken rice, chicken noodles, குஸ்கா சில்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கோம். டேஸ்ட் நல்லா இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க guys.
நீங்களும் உங்கள் ஷாப்பிங்கை முடிச்சிட்டிங்களா? உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy shopping, happy living. Thank you so much. மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.